கடனை வசூலிக்க வந்தவரை மணந்து கணவனுக்கு பாடம் கற்பித்த மனைவி. தொடர்ந்து துன்புறுத்தி வந்ததால் கணவரை கைவிட்ட பெண் கடனை வசூலிப்பதற்காக வீட்டிற்கு அடிக்கடி வந்து சென்ற ஆடவரை மணந்து கொண்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் பீகார் மாநிலம் ஜமுய் மாவட்டத்தை சேர்ந்தவர் நகுல் சர்மா. அவருக்கும் இந்திரகுமாரி என்ற பெண்ணுக்கும் கடந்த ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருமணம் நடந்தது. மது அருந்தும் பழக்கம் உடையவரான நகுல் மது அருந்திவிட்டு தனது மனைவியை துன்புறுத்துவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார். தன் கணவரின் துன்புறுத்தலால் உடல் அளவிலும் மனதளவிலும் பெரிதும் துவண்டு போன இந்திரா அதிலிருந்து விடுதலை பெற வித்தியாசமான அதே சமயம் அதிர்ச்சி அளிக்கத்தக்க ஒரு வழிமுறையை கையாண்டார். நிதி நிறுவனத்தில் வேலை செய்யும் பவன்குமார் யாதவ் என்ற ஆடவர் கடனை வசூலிப்பதற்காக அடிக்கடி இந்திராவின் வீட்டிற்கு வந்து சென்றுள்ளார். அதனால் பவனுக்கும் இந்திராவிற்கும் இடையே ஏற்பட்ட நட்பு நாளடைவில் காதலாக மாறியது. ஐந்து மாதங்களாக இருவரும் ரகசியமாக காதலித்து வந்த இந்நிலையில் இம்மாதம் இருவரும் விமானம் மூலம் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள இந்திராவின் உறவினர் வீட்டிற்கு சென்றனர். சில நாட்களுக்கு பின் மீண்டும் ஜமுய் திரும்பிய அவர்கள் அங்குள்ள ஒரு கோவிலில் திருமணம் செய்து கொண்டனர். அந்நிகழ்வின் பலர் கலந்து கொண்டனர். அது குறித்த காணொளி இணையத்தில் பகிரப்பட வேகமாக பரவியது. அவர்களின் திருமணத்தை பவன் வீட்டார் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் அதனை ஏற்றுக்கொள்ளாத இந்திராவின் வீட்டார் பவன் மீது காவல்துறையில் புகார் அளித்தனர். இதனையடுத்து தங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும்படி பவனும் இந்திராவும் காவல்துறையிடம் தஞ்சமடைந்துள்ளனர். இந்திராவின் உறவினர்களால் தங்களுக்கு பாதிப்பு நேரலாம் என்றும் சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்படலாம் என்றும் அவர்கள் அஞ்சினாலும் எதிர்த்து போராடவும் காதலர்கள் துணிந்து விட்டனர் என்று மேலும் தகவல் பரபரப்பாக கூறப்பட்டது.